வணக்கம் நண்பர்களே. உங்கள் பிள்ளைகள் மணிநேர கணக்கில் புத்தகத்தை வைத்துக்கொண்டு அமர்ந்திருக்கிறார்களா? ஆனால் பரீட்சை என்று வரும்போது எல்லாம் மறந்து போகிறதா? உண்மையில் ஒரு பிள்ளை அதிக நேரம் படிப்பதை விட எப்படி படிக்க வேண்டும் என்கிற முறையை தெரிந்து கொள்வதுதான் மிக முக்கியம். இன்றைய வீடியோவில் ஒரு பிள்ளை தனது கற்கும் திறனை எப்படி மேம்படுத்தலாம், எளிய முறையில் பாடங்களை நினைவில் கொள்வது எப்படி என்பதை பற்றி 5 முக்கியமான வழிமுறைகளை விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவின் இறுதியில் ஒரு ஸ்பெஷல் டிப்ஸ் உங்களுக்காக காத்திருக்கிறது. எனவே முழுமையாக பாருங்கள். சரியான சூழலை உருவாக்குதல். முதல் படிநிலை, படிக்கும் சூழல். நம்மில் பலர் பிள்ளைகளை எங்கே வேண்டுமானாலும் அமர்ந்து படிக்க சொல்வோம். ஆனால் மூளைக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் பழக வேண்டும். பிள்ளை படிப்பதற்கென ஒரு நிலையான இடத்தை ஒதுக்குங்கள். அங்கே போதிய வெளிச்சமும் காற்றோட்டமும் இருப்பதை உறுதி செய்யுங்கள். முக்கியமாக கையில் போன் அல்லது அருகில் டிவி ஓடிக்கொண்டிருக்க கூடாது. டிவி சத்தத்தோடு படிக்கும்போது மூளை தகவல்களை ஆழமாக பதிவு செய்யாது. அமைதியான சூழல் மட்டுமே கவனத்தை, அதாவது ஃபோக்கஸை ஒருநிலைப்படுத்தும். ரெண்டாவது விஷயம், பெரும்பாலான பிள்ளைகள் செய்யும் தவறு, பாடத்தை மீண்டும் மீண்டும் வாசிப்பது. வெறும் வாசிப்பு மட்டும் போதாது. இதற்கு பதிலாக ஆக்டிவ் ரீகால் முறையை பயன்படுத்த சொல்லுங்கள். ஒரு பக்கத்தை படித்து முடித்ததும் புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு தான் என்ன படித்தோம் என்பதை உரக்க சொல்லி பார்க்க வேண்டும். அல்லது ஒரு வெள்ளை தாளில் முக்கியமான குறிப்புகளை மட்டும் எழுதி பார்க்க வேண்டும். இப்படி செய்யும்போது மூளை தகவல்களை தேடி எடுக்கும் வேலையை செய்கிறது. இது பாடத்தை நீண்ட கால நினைவகத்திற்கு, அதாவது லாங் டேர்ம் மெமரிக்கு கொண்டு செல்லும். மூன்றாவது நுட்பம் மிக மிக முக்கியமானது. இதற்கு ஃபெயின்மேன் டெக்னிக் என்று பெயர். ஒரு பிள்ளை தான் படித்த விஷயத்தை ஒரு 5 வயது குழந்தைக்கு புரிய வைப்பது போல எளிமையாக சொல்லித்தர வேண்டும். உங்கள் பிள்ளையிடம் நீ படித்ததை எனக்கு புரியவை என்று கேளுங்கள். அவர்கள் எங்கே தடுமாறுகிறார்களோ அங்கே அவர்களுக்கு அந்த பாடம் இன்னும் புரியவில்லை என்று அர்த்தம். மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போதுதான் ஒரு விஷயம் நமக்கே முழுமையாக புரியும். இது பிள்ளைகளின் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். 4. இடைவெளி விட்டு படித்தல். நான்காவது நேர மேலாண்மை. ஒரே நாளில் 5 மணி நேரம் தொடர்ந்து படிப்பது மூளையை சோர்வடையச் செய்யும். இதற்கு பதிலாக பொமோடோரோ முறையை பின்பற்றலாம். 25 நிமிடங்கள் படிக்க வேண்டும், பின் 5 நிமிடங்கள் இடைவெளி எடுக்க வேண்டும். மீண்டும் 25 நிமிடங்கள் படிக்க வேண்டும். இந்த சிறு இடைவெளிகள் மூளைக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். அதேபோல் இன்று படித்ததை நாளை ஒருமுறை, ஒரு வாரம் கழித்து ஒருமுறை என திரும்ப திரும்ப பார்ப்பது, அதாவது ரிவிஷன், பாடங்களை மறக்கவே விடாது. 5. உடல் நலம் மற்றும் தூக்கம். ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமானது ஆரோக்கியம். எவ்வளவு படித்தாலும் சரியான தூக்கமில்லை என்றால் மூளை அந்த தகவல்களை சேமிக்காது. குறைந்தது 8 மணி நேர ஆழ்ந்த தூக்கம் ஒரு பிள்ளைக்கு அவசியம். அதிகமான தண்ணீர் குடிப்பது மூளையை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். சத்தான உணவுகள் மற்றும் சிறிய உடற்பயிற்சிகள் அவர்களின் கற்கும் ஆர்வத்தை தூண்டும்.
கற்றல் என்பது ஒரு சுமையல்ல, அது ஒரு கலை. உங்கள் பிள்ளைகளை மதிப்பெண்களுக்காக மட்டும் படிக்க சொல்லாமல் அந்த அறிவை ரசித்து படிக்க ஊக்கப்படுத்துங்கள். இந்த வீடியோவில் சொன்ன 5 குறிப்புகளில் உங்களுக்கு எது மிகவும் பிடித்திருந்தது என்பதை கமெண்ட் செய்யுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் மற்ற பெற்றோர்களுக்கும் பகிருங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.